Hello guys, welcome back to Sirappu Media two point zero. நான் உங்கள் உதய். ஒரு பெரிய சண்டை வந்து நடந்துட்டு இருக்கும்போது அதுக்கு பக்கத்தில் ஒரு சின்ன சண்டை நடந்தால் அது எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி யோசிச்சு பாருங்க. ஆனால் தானாகவே அந்த ஒரு சண்டையை கிரியேட் பண்ணி நானும் ரவுடி தான், நானும் ரவுடி தான், நானும் ரவுடி தான் அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தருக்கிட்டையும் வந்து சொன்னால் எப்படி இருக்கும் அப்படின்றத யோசிச்சு பாருங்க. ஸோ ஆக்சுவலாக எனக்கு என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மஞ்சரி அவர்களுக்கும் சிவகுமார் அவர்களுக்கும் பயங்கரமான ஒரு ஃபைட்டு, வாய்க்கா தகராறு. இவங்க அந்த பக்கம் பேசுகிறாங்க, அவங்க அந்த பக்கம் பேசுகிறாங்க, என்ன கொஞ்சம் நாகரிகமாக பேசிக்கிட்டாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேருக்குள்ளே என்ன பிரச்சனை நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி டீட்டெயிலாக விலாவரியாக இந்த வீடியோவில் வந்து டிஸ்கஸ் பண்ணலாம். ஸோ இந்த வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு ஆயிரம் லைக்கானா இந்த வீடியோக்கு வந்து எதிர்பார்க்குறோம். ஸோ லைக்கை போடுங்க, வீடியோ போடுங்க, வாங்க இன்றைய வீடியோக்குள்ள வந்து போகலாம். ஒன்றும் இல்லைப்பா, பொம்மை டாஸ்கில் பன்னெண்டாவது ரவுண்ட் வந்து நடந்துச்சு. அந்த ரவுண்டில் ஆறு பேர் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. அந்த ஆறு பேரில் மஞ்சரி ஒரு ஆள், சிவகுமார் ஒரு ஆள், அதே மாதிரி பவித்ரா ஒரு ஆள், இன்னும் மூணு பேர் வந்து இருந்துட்டு இருந்தாங்க. ஸோ இப்போ வந்து கேம் வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. எல்லாருமே உள்ளே போயிட்டாங்க. பவித்ராவும் முதல்ல வந்து உள்ளே போயிட்டாங்க. பவித்ரா வச்சுட்டு இருந்தது யாரோடைய பொம்மை அப்படின்னு பார்த்தீங்கன்னா மஞ்சரியோட பொம்மை. மஞ்சரி அவர்கள் வந்து பவித்ராவுடைய பொம்மை வந்து வச்சிருக்காங்க. சிவகுமார் அவர்களும் அண்ட் மஞ்சரி அவர்களும். ஸோ இவங்க ரெண்டு பேர் தான் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முட்டி மோதி கடைசியாக வந்து உள்ளே போகிறதுக்கு ரொம்ப ட்ரை பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த விதத்தில் சிவகுமார் அவர்கள் முன்கூட்டியே வந்துட்டார். மஞ்சரி அவர்கள் வந்து வெளியே இருந்தாங்க. வெளியே இருந்த அவங்களால உள்ளே வர முடியல. ஸோ அதனால் சிவகுமார் அவர்களை நம்ம பிடிச்சி இழுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிடிச்சி இழுக்கிறாங்க. பின்னாடி டிஷர்ட்டை பிடிச்சி இழுக்கிறாங்க. டிஷர்ட்டை பிடிக்கும்போது அப்சல்யூட்லி அந்த டிஷர்ட் போய் அவங்களுடைய கழுத்தை வந்து நெரிக்குது. ஓகேங்களா, ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட் தான், ஒரு ஃபைவ் செகண்ட்ஸ் டென் செகண்ட்ஸ்க்குள்ளே தான் வந்து இருந்திருக்கும். ஸோ அதுக்குள்ளேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா கேம் வந்து முடியுது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டாங்க. முடியுது மீன்ஸ் சிவகுமார் வச்சுட்டாங்க. ஒரே ஒரு ஸ்லாட் மட்டும் தான் ஃப்ரீயாக இருக்குது. ஒன்று மஞ்சரி வந்து அந்த இடத்துல வைக்கணும். வச்சாங்க அப்படின்னா பவித்ரா அவர்கள் வந்து சேவ் ஆகிடுவாங்க. இல்லை பவித்ரா வச்சா மஞ்சரி அவர்கள் வந்து சேவ் ஆகிடுவாங்க. ஸோ இதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு பெரிய டிஸ்கஷனாக வந்து போயிட்டுருக்கு. மஞ்சரிக்கும் பவித்ராவுக்கும் ஒரு பெரிய வாய்க்கா தகராறு வந்து நடக்குது. ஏமா நீ உள்ளே போனியே ரெண்டு ஸ்லாட்டில் நீ பிடிச்சி வச்சிருக்கணும், ஒரு ஸ்லாட்டை வந்து பிடிச்சி வச்ச அப்படின்னா ஒரு ஆள்கிட்ட தானே வைக்க முடியும், நான் வந்து எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்கல, கொஞ்சம் யோசிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்காங்க. சிவகுமார் அது வரைக்கும் எதுவுமே பேசலை. அதுக்கப்புறம் நான் பிடிச்சி சிவகுமாரை பிடிச்சி இழுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மஞ்சரி சொல்லும்போது அந்த நேரத்தில் சிவகுமார் வந்து என்ட்ரி கொடுக்குறாப்புல. என்ட்ரி கொடுத்து நீங்கள் வந்து விளையாடுனதெல்லாம் நியாயமான கேமா, பிடிச்சி டிஷர்ட்டை பிடிச்சி இழுக்கிறீங்களே, அப்படி இழுக்கும்போது என் கழுத்தை வந்து நெரிக்கிற அளவுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு, எனக்கு வலி எடுக்குது, நீங்கள் என்ன உங்களுக்கெல்லாம் இதுவே கிடையாதா, மனிதாபிமானமே கிடையாதா, என்னடா கேம் விளையாடுறீங்க நீங்களாம், என்ன கேம் விளையாடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கோவப்படுறாரு. மஞ்சரிக்கு ஒன்றுமே புரியல. என்னங்க சொல்கிறீங்க, என்ன தான் சொல்கிறீங்க அப்படின்னா, ஏ ஆமாங்க நீங்கள் பிடிச்சி இழுத்தீங்க, கழுத்தை நெரிச்சிது, யாருமே வந்து அறிவு ஓகே அப்படின்னு சொல்லி கூட யாருமே கேட்கல, நீங்கள் வந்து அங்கே படுத்து கிடந்தீங்கல்ல மூச்சு வாங்கிட்டு, அப்போ நான் வந்து கேட்டல, அந்த மாதிரி கூட யாருமே வந்து கேட்கல, எவனுமே இந்த வீட்டில் வந்து கேட்கலைங்க, யாருமே வந்து கேட்கலைங்க. நான் போய் ஒவ்வொருத்தக்கிட்ட வந்து கேட்குறேன்ல, are you okay are you okay அப்படின்னு சொல்லி, ஆனால் எவனுமே என்கிட்ட வந்து கேட்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொன்னோடனே இந்த பொண்ணுக்கு என்னென்ன என்ன என்ன சொல்ல வரீங்க அப்படின்னு சொல்லி புரியவே இல்லை. அதுக்கப்புறம் வந்து ரிலாக்ஸாக சொல்கிறாப்புல, பிடிச்சி இழுத்தீங்களே அப்போ எனக்கு வந்து கழுத்து வலிக்குது, அதுக்கப்புறம் அருண் பிரசாத் சொன்னாரா கொஞ்சம் ஜென்டிலாக விளையாடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்போல்லாம் தலையாட்டிட்டு நீங்கள் உங்கள் இஷ்டத்துக்கு வந்து இப்போ டிஷர்ட்டை பிடிச்சி இழுத்தீங்க அப்படின்னா இது எந்த விதத்தில் நியாயம், இது எனக்கு ஹர்ட் ஆகுது, ஹர்ட் ஆனது கூட பரவாயில்ல, அதுக்கப்புறம் வெளியே வந்து நான் வந்து சிவா ப்ரோவை பிடிச்சி இழுத்தேன் இழுத்தேன்னு வந்து சொல்கிறீங்களே தவிர வந்து சிவா சாரி ப்ரோ, இல்லை வந்து are you okay அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தா இந்த பிரச்சனையே இருக்காது. ஆனால் நீங்கள் எதுவுமே கண்டுக்காம விட்டுட்டீங்க அப்படின்னு சொல்லி மஞ்சரியை பிடிச்சி ஏறு ஏறு ஏறுறாங்க. ஆனால் மஞ்சரியோட வாதம் என்னவா இருக்குன்னா, நான் பிடிச்சி இழுத்தேன், உங்களுக்கு எவ்வளோ ஹர்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சத்தியமாக எனக்கு வந்து தெரியாதுங்க, தெரிஞ்சிருந்தா நான் வந்து கேட்டிருப்பேன் அப்படின்னு சொல்லி ஃபர்ஸ்ட்லேருந்தே கடைசி வரைக்கும் அதை தான் வந்து சொல்கிறாங்க மஞ்சரி. ஆனால் நான் பின்னாடி இருந்து இழுத்தேன், அதனால வந்து எனக்கு வந்து தெரியல. ஸோ நீங்கள் வந்து ஒரு வேளை உங்களுக்கு பிரச்சனை ஆயிருந்தாக்கா நீங்கள் முன்கூட்டியே வந்து இந்த மாதிரி பண்ணாதீங்கன்னு சொல்லியிருந்தா கூட நான் அதை ஏற்றிருந்திருப்பேன், இல்லை சொல்லியிருந்திருக்கலாம், கத்தி இருந்திருக்கலாம், அப்படிலாம் சொல்லியிருந்தீங்க அப்படின்னா நான் வந்து விட்டுருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு மஞ்சரி வந்து சொல்கிறாங்க. பட் சிவகுமார் விடுறதா இல்லை, பயங்கரமாக கத்தி கத்தி பேசுகிறாரு. என்னடா பேசுகிறாருன்னா ஒரே வார்த்தையை மட்டும் தான் திரும்ப திரும்ப வந்து பேசுகிறாரு. மஞ்சரியெல்லாம் வெக்ஸ் ஆகிட்டாங்க, இதே என்னடா சொல்ல வர அப்படிங்கிற மாதிரி. பட் சிவகுமார் கேட்டதெல்லாம் கரெக்டு தான். பட் இருந்தாலும் கூட வந்து அந்த கேட்ட நேரம் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்குதுல்ல, அது கொஞ்சம் தப்பான நேரமாக வந்து கருதப்படுகிறது. ஒருவேளை அந்த கேம் வந்து நடக்கும் போதே அப்போ சொல்லியிருந்தாலோ, இல்லை வந்து அந்த கேம் முடிஞ்ச உடனே கூட போய் டேரெக்டாக வந்து பேசியிருக்கலாம். அதுக்கப்புறம் அதுக்கு ஒரு ஸ்பேஸ் எடுத்து இதை கேட்கலாமா வேணாமா, வேணுத்துக்குனே அந்த கேமராவோட ஃபோக்கஸ்க்காக பண்ண மாதிரி வந்து இருந்தது ஆக்சுவலாக சொல்லப்போனால். ஆனால் அவ்வளோ நேரம் ஒரு ஒரு ஃபைவ் செகண்ட்ஸ் தாங்க அது வந்து ஒரு ஃபைவ் செகண்ட்ஸ் வந்து ஹோல்ட் பண்ணாங்க. அதுக்குள்ளேயே வந்து பொம்மையை வந்து வச்சுட்டாங்க, அதுக்கப்புறம் விட்டுட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். பட் இது இதுக்கு வந்து இவ்வளோ பெரிய பிரச்சனையை ஆக்கணும்னா ஆக்கலாம், அதுதான் வந்து பிக் பாஸ். ஸோ எல்லாருமே வந்து பேசிகிட்டு இருக்கும்போது முத்துக்குமார்லாம் உட்காந்து வேடிக்கை பார்க்குறேன், என்ன தான் ஏன் பேச வர சொல்லி அப்படின்னு சொல்லிட்டு மற்றவங்கெல்லாம் வந்து அதுக்கப்புறம் தான் போய் கூல் டவுன் பண்ணுறாங்க. எவனுமே கேட்க வர மாட்டானா அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் ஸோ எல்லாரும் போய் கூல் டவுன் பண்ணாங்க. அதுக்கப்புறம் சிவகுமார் ஒரு மாதிரி ஆயிட்டாப்புல, மஞ்சரி பயங்கரமாக அழுக ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இது வந்து ஒரு சின்ன சண்டை. ஸோ இதுக்கப்புறம் வந்து முடிஞ்சு போச்சு. இதில் யார் பக்கம் நியாயம் இருக்குது, யார் பக்கம் அநியாயம் இருக்கிறது அப்படிங்கிறத நீங்களே கமெண்ட் வந்து பதிவு பண்ணுங்கள். என்னை பொறுத்தவரையிலும் சிவகுமார் அவர்கள் வந்து கேமரா கான்சியஸோட இந்த விஷயத்தை வந்து அணுகுனாரோ அப்படிங்கிற மாதிரி வந்து தோணுது. ஏன்னா இது ஒரு சாதாரணமான விஷயம், நீங்கள் இப்படி டிஷர்ட்டை பிடிச்சி இழுக்காதீங்கம்மா, கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோங்க, பார்த்து விளையாடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தா இது முடிஞ்சே போயிட்டுருக்கோம். அதே மாதிரி மஞ்சரி அவர்கள் ஒரு வேளை ஹார்ஷாக இழுத்துருந்தாங்க அப்படின்னா அவங்களும் வந்து ஒரு சாரி கேட்டிருக்கலாம். ஸோ ரெண்டு பேருமே வந்து மிஸ்டேக் தான். ஸோ இதை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி.